தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாள் 31/8/2024 சனிக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷமும் வந்திருக்கு. சனி பிரதோஷம் அப்படின்னா சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும். இந்த நாளில் கட்டாயமா சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை அனைவருமே வழிபாடு வந்து செய்யணும். இந்த நாள்ல சிவனுடைய வழிபாட்டை யாருமே தவற விடாதீங்க. உங்களுடைய கடன் சுமை குறையவும், குடும்பம் சுபிட்சம் பெறவும், செல்வ வளத்துல உயரவும் இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு பற்றியும், அதே மாதிரி துன்பம் தீரதுக்கு நம்ம வீட்டில செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகார வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. பிரதோஷ நேரம் அப்படின்றது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் அந்த நேரத்திலிருந்து ஒரு 20 நிமிடத்தையாவது இந்த நாளில் நீங்க வந்து ஒதுக்கி சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் சிவனை வந்து தரிசனம் செய்யறது மிக மிக வந்து சிறப்பு. சிவன் கோவில்ல கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்றது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நந்தி தேவருக்கு ஒரு கட்டு அருகம்புல் வாங்கி வந்து கொடுங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலை வாங்கி கொடுங்க. குறைந்தபட்சம் இந்த 2 பொருளையும் வாங்கி கொடுத்தா போதுமானது. அதுக்கு மேல அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், பழம், தேங்காய் உடைக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய சௌரிகம்தான். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். கட்டாயம் கோவிலுக்கு போனா விளக்கு போடக்கூடிய பழக்கம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அகண்ட தீபத்துல நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றுங்க. 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கோவிலுக்கு வந்து தானம் வந்து கொடுங்க. கடன் சுமையிலிருந்து வெளிவர இன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு வெண்பொங்கல் நைவேத்தியம் வந்து வைக்கணும். வீட்டிலிருந்தே உங்க கையால வெண்பொங்கல் செய்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு நைவேத்தியமா வைத்து அர்ச்சனை பண்ணிட்டு அதை கோவிலுக்கு வெளியில யாசகம் கேட்பவர்களுக்கு தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்படுது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த வெண்பொங்கலை நீங்க தானமா வந்து கொடுக்கலாம். இருந்தாலும் நல்ல சாப்பாடு சாப்பிட வழி இல்லாம பசியோடு இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு இந்த வெண்பொங்கலை தானம் கொடுப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்ததா வந்து சொல்லப்பட்டுள்ளது. சில கோவில்கள்ல நாம செய்து கொண்டு போகக்கூடிய பிரசாதத்தை கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி அனுமதி இல்லை அப்படின்னா அந்த வெண்பொங்கல் பிரசாதம் செய்வதற்கான தொகையை கட்டளையா நீங்க அங்க இருக்கக்கூடிய குருக்களுக்கிட்ட பணமா வந்து கொடுத்துடுங்க. அந்த தொகைக்கு அவர் வெண்பொங்கல் செய்து கோவில்ல பிரசாதமா விநியோகம் செய்ய உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி எப்படியாவது இன்றைய தினம் மிளகு போட்ட வெண்பொங்கலை சிவன் கோவில்ல உங்க கையால அன்னதானம் செய்துட்டாலே வந்து போதும். அது உங்களுடைய கடன் சுமையை படிப்படியாக குறைத்துவிடும். அதுவும் இன்றைய தினம் ஆவணி மாதத்தோட தேய்பிறை சனிமகா பிரதோஷம். பொதுவா தேய்பிறையில நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து குறையிறதுக்கும், கடன் சுமை வந்து குறையிறதுக்கும், நோய் தீரவும், துன்பங்கள் குறையிறதுக்கும் நாம இறைவனுக்கிட்ட வந்து பிரார்த்தனை வந்து செய்யலாம். அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க.
கண்டிப்பா இந்த மாதம் மட்டுமல்லாம அடுத்து வரக்கூடிய அனைத்து மாதங்களிலும் இருக்கக்கூடிய தேய்பிறை பிரதோஷத்துல இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. நிச்சயமா உங்க கடன் சுமை வந்து குறையும். நோய் பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் வந்து தீரும். எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் தீர்வை அந்த சிவபெருமான் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். அடுத்ததா தீராத துன்பம் தீர, மனக்கவலை தீர, மனக்குழப்பம், மன சஞ்சலம், நீண்ட நாளா இருக்கக்கூடிய கஷ்டம் தீர இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான தாந்திரிக பரிகார முறை என்ன, அது குறித்த தகவலையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். சிவ வழிபாடு அப்படின்னாவே அதுல முக்கியமானது இந்த பிரதோஷ தினம்தான். சிவனுக்கு உகந்த முக்கியமான தினங்கள்ல பிரதோஷமும் ஒண்ணு. இந்த பிரதோஷமானது மாதத்துல 2 முறை வரக்கூடியது. ஒன்னு தேய்பிறை பிரதோஷம், மற்றொன்று வளர்பிறை பிரதோஷம். ஒரு பிரதோஷத்துல சிவனை தரிசித்து வழிபாடு செய்தா அவங்க ஒரு வருட காலம் கர்மா குறையும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. இதுதான் பிரதோஷ வழிபாட்டோட முக்கிய சாராம்சம். அதிலும் ஒரு சனி பிரதோஷத்துல சிவ வழிபாடு செய்தா போதும், 5 வருடம் வழிபட்ட பலனை நம்மளால வந்து பெற முடியும். இத்தகைய அற்புதமான பலனை தரக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாளில நம்மளுடைய கர்மா குறையிறதுக்கும் சிவன் அருளை பெறவும் இந்த பரிகாரத்தை நாம வந்து செய்யலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வலியும் வேதனை மிகுந்ததாகவே வந்துட்டு இருக்கு. இதற்காகவே நாம இறைவனை தஞ்சமடைந்து நம்முடைய குறைகளை கொட்டி ஆறுதல் வந்து அடைஞ்சிட்டு இருக்கோம். அப்படி நம்முடைய குறைகளை கேட்டு உடனே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அவரை பிரதோஷ நாள்ல நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும், நம்முடைய துன்பங்கள் நீங்கி இன்பங்களோடு வாழ என்ன செய்யணும் அப்படின்றதையும் இப்ப நாம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யறவங்க எப்போதும் போல தங்களுடைய விரதத்தை இருந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டை மாலை நேர பிரதோஷ நேரத்துல தான் வந்து செய்யணும். பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 6 மணி வரையிலான காலம். ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கோவில்ல போய் வழிபாடு செய்யறவங்க கோவில்ல வழிபாடு செய்யலாம். அது எந்த முறையில பண்ணணும் அப்படின்னு நம்ம முதலே வந்து சொல்லிட்டோம். இப்போ கோவிலுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையினால போக முடியல அப்படின்ற பட்சத்துல இந்த குறிப்பிட்ட பிரதோஷ நேரத்துல நம்ம வீட்டில் இருந்தபடியே வழிபாடு வந்து செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில சிவனுடைய திருவுருவப்படம் இருந்தா அந்த படத்தை எடுத்து சுத்தமா வந்து துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து மலர் சூட்டி அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. இப்போ உங்க வீட்டுல நீங்க வந்து லிங்கம் வச்சிருக்கீங்க, ஸ்படிகலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா நீங்க எப்பயும் செய்யறது போல அர்ச்சனை வந்து பண்ணிக்கிறீங்க. குறைந்தபட்சம் ஒரு 5 பொருளால அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பானதா வந்து சொல்லப்படுது. இப்போ திருவுருவ படமும் இல்லை, லிங்கமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரே ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு அந்த தீபத்தின் முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்தாலே வந்து போதும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்துல சுத்தமா இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறீங்க. வெள்ளை நிறம் அப்படின்றது சிவபெருமானுக்கும் சந்திரனுக்கும் உரியதா சொல்லப்படுது. அடுத்ததா ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து சிவனுக்கு உகந்த வில்வ இலையும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கிறங்க. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலர். வெண்தாமரை கிடைச்சதுன்னா இன்னும் சிறப்பு, அதை கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த மூணையும் ஒன்னா வைத்து வெள்ளை நிற துணியில் முடிச்சா வந்து கட்டிடுங்க. இந்த முடிச்சை வந்து கட்டுறப்போ உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சிவபெருமான மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அதுக்கப்புறமா இந்த முடிச்ச சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க ஏத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த தீபத்தின் முன்னாடி வைத்து நீங்க சிவபெருமானுக்கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த முடிச்சு இன்று இரவு முழுவதும் சிவபெருமானுடைய படத்துக்கு பக்கத்திலேயே வந்துட்டு இருக்கட்டும். நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த முடிச்ச உங்க நிலைவாசல்ல எடுத்து கொண்டு போய் வந்து கட்டிடுங்க. நிலைவாசலுக்கு வெளியில இந்த முடிச்சு தெரியிறபடி இருக்கணும். அதாவது நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த முடிச்சை வந்து பார்த்துட்டு தான் உள்ள வந்துட்டு வரணும். அந்த மாதிரி இந்த முடிச்சை வந்து கட்டிடுங்க. இந்த ஒரு முடிச்சு போதும் உங்க வீட்டுக்குள் எந்த தீய சக்தியும் வரவிடாமல் நல்லவற்றை மட்டுமே கொண்டு வந்து உங்ககிட்ட வந்து சேர்க்கும். பிரதோஷ நேரத்துல இந்த வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணி நேரத்துல இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஒருவேளை நாளை காலையில உங்களால இந்த முடிச்ச கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு, அதாவது இந்த பரிகாரம் செய்து முடிச்ச கொஞ்ச நேரத்துக்குள்ள கூட இந்த முடிச்ச கொண்டு போய் நீங்க நிலைவாசல்ல வந்து கட்டிடலாம். இதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த முடிச்ச வந்து கட்டுறப்போ சரி, வழிபாடு செய்யும் போதும் சரி, நிலைவாசல்ல கட்டும் போதும் சரி, சிவபெருமானுடைய நாமத்தை நீங்க ஜெபிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமாவது நீங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். இது மட்டுமே வந்து போதும், நம்முடைய சகல துன்பங்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான தெய்வம் தான் சிவபெருமான். அத்தகைய சிவபெருமானை அவருக்கே உரிய அதி அற்புத சக்தி வாய்ந்த இந்த நாளில வழிபடுவது நம்முடைய ஜென்ம புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த நாளை தவற விடாம சிவனை வழிபாடு செய்து இந்த எளிய பரிகாரத்தை செய்யறது மூலமா நம்முடைய வாழ்க்கையோட நிலை வந்துட்டு மாறும். வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வந்து போகும். நம்மளுடைய தலைவிதி எப்படி இருந்தாலும் இதன் மூலமா அந்த விதி மாறி நாம கேட்ட வரங்கள் கேட்டபடியே வந்து கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் வந்து பெற முடியும். சிவபெருமானுடைய அருள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.